Rasiya, பண்ணாத தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. என் புருஷன் ஜெயில இருக்காரே, நான் எப்படி நிம்மதியா வாழ முடியும்னு அவங்க அவங்களே தண்டிச்சிட்டு இருக்காங்க. என்ன வாழ்க்கை இது? பார்க்க போனா இப்ப ரெண்டு பேருமே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக நான் எல்லா முயற்சியும் பண்றேன்.
முயற்சி பண்ணி பாருங்க. உங்க ஆசையை நான் ஏன் கெடுப்பானு? எல்லாம் நடக்கிறதா நடக்கும்.
தைரியமா இருங்க.
என்ன தூக்குல போற சேதியை மட்டும் என் பொஞ்சாதிட்ட சொல்லிடாதீங்க. அதே தேதியில அவளும் செத்துருவா. நான் செத்ததுக்கு அப்புறம் என் பொஞ்சாதி வாழ்ற மீதி காலத்துல அவளுக்கு துணையா இருந்து நீங்க தான் ஆறுதல் சொல்லணும். அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அந்த தமிழ் செல்விக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேங்கிறத மட்டும் சொல்லிடுங்க. இங்க எல்லாரும் அன்பா நடத்துறாங்க, நானும் நல்லா தான் இருக்கேன். ஆனா ஒரே ஒரு குறை, என்ன கழுத, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ வேண்டிய காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம இருந்துட்டோம். வாழன்னு ஆசைப்படுறோம், சாவு வந்துருச்சு.
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. வேணா நாளைக்கு உங்க மனைவியை கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, பார்க்க வேணாம், அதை தாய்க்க முடியாது. அப்புறம் அவ மூஞ்ச பார்த்துட்டேன்னா எனக்கு சாவ பிடிக்காது.
நிச்சயமா என்னால காப்பாத்த முடியும்.
நான் சாகிறதுக்காக பயப்படலைங்க. என்ன இந்த ஜென்மத்துல அவ கூட வாழ முடியலங்கிற ஒரே வருத்தம் தான்.
கண்டிப்பா மனு ஏத்துப்பாங்க.
இதுல நாங்க காப்பாத்துற நிலைமை முடிஞ்சு போச்சுமா. இருக்கிற ஒரே வழி இந்திய அரசியல் சட்டப்படி தூக்கு தண்டனை ரத்து பண்ற அதிகாரம் ஜனாதிபதி கையில தான் இருக்கு. அதனால சம்பந்தப்பட்ட கைதியோட மனைவிய ஜனாதிபதிக்கு கவர்னர் மூலமா கருணை மனு போட்டு மன்றாட சொல்லுங்க.
சார், நான் பிரஸ் ரிப்போர்ட்டர், கவர்னரை பார்க்கணும்.
கவர்னரை பார்க்க முடியாது.
இது பாருங்க, என்கிட்ட ஐடென்டிட்டி கார்டு இருக்கு, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட இருக்கு இன்னைக்காக.
नहीं नहीं, आप नहीं मिल सकते। आप बिल्कुल नहीं मिल सकते हैं।
நீங்க சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றது உங்களுக்கு புரியல. தமிழ்ல பேசினாதான் புரியும்.
கவர்னர் அர்ஜென்டா சட்டசபை போறாருமா, ஆல் ப்ரோக்ராம் கேன்சல்.
இது பாருங்க, நான் அவரை ரொம்ப அர்ஜென்ட்டா பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம்.
नहीं नहीं, आपको बोला ना मैं, आप नहीं मिल सकती आज।
நான் கவர்னரை பார்த்தே ஆகணும். Sir, I am a press reporter from Senior Vikatan magazine.
சொல்லுமா.
சார், இது கருணை மனு. கோயம்புத்தூர் ஜெயில ராசையாங்கிற தூக்கு தண்டனை கைதிக்காக அவர் அந்த கொலையை செய்யல, அதுக்கான ப்ரூஃப் இருக்கு சார். அந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்ய ஜனாதிபதிக்கு நீங்க இந்த மனு அனுப்பணும்.
ஓகேம்மா, இதை பத்தி நிறைய டெலிகிராம் வந்திருக்கு, பத்திரிகையிலையும் பார்த்தேன். மனு கொடுங்க.
Thank you sir.
Okay, பிரசிடென்ட்டுக்கு forward பண்ணி ரெக்கமெண்ட் பண்றேன்.
Thank you sir. Tamil, கவலைப்படாதீங்க, உங்க புருஷனை காப்பாத்திடலாம். பார் கவுன்சில்ல பெரிய பெரிய லாயரை பார்த்து ஜனாதிபதிக்கு கருணை மனு ரெடி பண்ணி கவர்னர் கிட்ட கொடுத்துட்டேன். கவர்னரை பாக்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவர் கண்டிப்பா உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நம்ம பத்திரிகையில உங்களை பத்தி நியூஸ் எழுதி உங்க போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் ஊர் பூரா உங்க பேச்சு தான். வாசர்கள் நிறைய பேரை உங்களுக்காக தந்தி போட நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சோ நோ டவுட், உங்க புருஷனை சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. என்ன தமிழ் நான் இவ்ளோ சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னாச்சு? வரும் வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி தூக்கு. ஓ my God, இப்பதானே எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். I'm sorry, விஷயம் தெரியாம எது எதோ பேசிட்டேன். இது பாருங்க, இப்ப நீங்க அழறதுனால உங்க புருஷனோட தூக்கு தேதி மாற போகுதா, இல்ல தூக்கு தண்டனையை ரத்து செய்ய போறாங்களா?
என் புருஷனை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அவருக்கு தூக்குன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
புருஷனுக்கு அநீதினு புறப்பட்டு போய் மதுரையை எரிச்சாலே கண்ணகி, அவளும் thamizhachi தான். தன் புருஷனோட உயிர் போனோன்னு யமன்கிட்ட வாதாடி உயிரை மீட்டிட்டு வந்தாலே சாவித்திரி, அவளும் thamizhachi தான். அவங்க எல்லாம் போராடல, எங்கேயும் இருக்கிற யமன்கிட்ட போராட வேண்டாம், இங்க இருக்கிற கவர்னர் கிட்ட போராடும். உங்களையும் உங்க புருஷனையும் சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு. என்ன நம்புங்க. வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க அன்றாயர் கவுண்டர் மனைவி தானே?
ஆமாங்க.
கேட்க கூடாதவங்க கிட்ட கேட்க கூடாத ஒண்ணு கேக்குறேன். சாட்சிக்காரங்களை விட சண்டைக்காரங்க கிட்ட வந்து நிக்கிறேன். ராசையாவ நீங்க தான் காப்பாத்துறோம்.
நானா?
ஆமா, நீங்க ஜனாதிபதிக்கு பரிந்துரை பண்ணி ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அவரோட உயிரை காப்பாத்துறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
அந்த பொண்ணு மேல என் புருஷன் ஆசைப்பட்டனாலதான் என் வாழ்க்கை போயிடுச்சு. ஆனா என்னால அந்த பொண்ணு வாழ்க்கை போக கூடாது. கொண்டாங்க.
இந்த மனுல கையெழுத்து போட்டுருங்க.
அன்புள்ள அப்பாவுக்கு என் புருஷனுக்கு தூக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு. அவரை என்னால காப்பாத்த முடியல. அதனால அதே தேதியில நானும் தூக்குல தொங்க போறேன். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். வயசான காலத்துல உங்களை விட்டுட்டு போறேன்னு கவலையா இருக்கு. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
Excuse me sir.
Yes, please sit down.
Sir, டெல்லியில இருந்து மெசேஜ் ஏதாவது வந்திருக்கா?
இல்லம்மா. ஆ, மெசேஜ் ஏதாவது வந்துன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பா பாஸ் பண்றேன். பட் நீங்க நாளைக்கு மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு வந்தீங்கன்னா பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்.
Sir,
Sorry, it's beyond my control.
Any message from Delhi?
Superintendent சொன்னாங்களா? என்னாச்சு சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க மேடம், என்ன நியூஸ்? ராசையா ரிலீஸ் ஆயிடுவாரா?
Please tell me.
எதை பத்தி தகவல் இல்ல.
Rasaiah, Rasaiah,
Urgent message.
ஆ, உன்னுடைய கடைசி ஆசை என்ன?
அதையா சார் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க?
பரவாயில்ல, சொல்லுப்பா.
இந்த ஜென்மத்துல நானும் என் பொஞ்சாதி சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம். முடியுமா?
கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் ராசையா. தூக்கு தண்டனையிலிருந்து உன்னை விடுதலை செய்ய ஜனாதிபதி கிட்ட இருந்து உத்தரவு கிடைச்சிருக்கு.
நெசமாவா சொல்றீங்க?
ஒரு குட் நியூஸ். ஜஸ்ட் now டெல்லியில இருந்து ஜனாதிபதி ஆர்டர் வந்திருக்கு. ராசையா விடுதலை ஆயிட்டாரு.
கிரேட்.
டேய் எந்திரிங்கடா நாய்ங்களா. ராசையா ரிலீஸ் ஆயிட்டானா? அவன் காலி இந்த ஊர் மண்ணுல படக்கூடாது. அக்கா காரிய மூஞ்சில துப்பிட்டாங்க. இன்னைக்கு இந்த ஊரே ரணகலமாகணும். எடுங்கடா அவன்.
ரொம்ப நன்றிம்மா. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பொண்ணு தாயா இருப்பா, தாரமா இருப்பா, தங்கையா இருப்பா. ஆனா என்னோட வாழ்க்கையில நீங்க தெய்வம் ஆயிட்டு.
என்ன பாராட்டுறதை விட உங்க உயிரை தான் உயிரா நினைச்சிட்டு இருக்கிற உங்க மனைவியை உடனே போய் பாருங்க.
கார் ரெடியா இருக்கு, வாங்க போலாம். பாப்பா
நீங்க உட்காருங்க.
ராசையா ரிலீஸ் ஆயிட்டாரு, அவரை வெட்ட திட்டம் போட்டுட்டாங்க. எல்லாரும் கத்தி கம்போட வாங்க.
அவன் அவள ஒண்ணு சேர வரக்கூடாது.
தமிழே, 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 இங்க பாருமா, இங்க பார். தமிழே, தமிழே, இங்க பாருமா, இங்க பார், இங்க பாருமா.
எந்திரி, மெல்ல. நீங்க செஞ்ச உதவிய நாங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டோம். ரொம்ப நன்றிங்க.
நீங்க நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு மட்டும் இல்ல, உங்க கதையை படிச்சு போராடின லட்சக்கணக்கான வாசகர்களுக்கு, கருணை மனு அனுப்ப உதவி செஞ்ச கவர்னருக்கு, உங்க தூக்கு தண்டனை ரத்து செய்த ஜனாதிபதிக்கு, இவங்க எல்லாருக்குமே தான் இந்த வெற்றி. நம்ம எல்லாருடைய வெற்றி.